கதாநாயகின்னா கண்டிப்பா எக்ஸ்போசிங் இருக்கும் கொஞ்சம். நமக்கு தகுந்த கதாபாத்திரங்கள் வந்தா பரவாயில்ல. சப்போஸ் நம்ம அதுல சக்சஸ் ஆகலைன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஒரு ஹீரோயினா வந்து அப்புறம் கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆக முடியாது. ஒரு சின்ன கேரக்டரா வந்தாலும் ஒரு பெரிய கேரக்டரா வந்தாலும் ஒரு நல்ல கம்பெனில இருந்து எனக்கு வாய்ப்பு வரும்போது this is my plus. இந்த ஏஜ்ல ஒரு twenty years twenty five years this is my plus. Okay, நமக்கு நல்ல ப்ரொடக்ஷன்ல இருந்து வருது. அது கேரக்டர் அவங்க இஷ்டம், நம்ம பொறு பண்ணது பொறுத்து தான் அது டெவலப் ஆகுறது, டெவலப் ஆகாதது கூட இருக்கும். எனக்கு த்ரீ லாங்குவேஜ் கவர் பண்ண முடிஞ்சது. அங்க போனா என்ன மலையாளி தான் நினைச்சாங்க அவங்க. யாரும் என்ன வந்து என்னோட ஹேர் ஆகட்டும் என்னோட இதாகட்டும், ஸோ அவங்க எல்லாரும் மலையாளி பொண்ணு அப்படி என்ன அவங்க வீட்டு பொண்ணாவே என்ன அக்செப்ட் பண்ணாங்க. இன்னைக்கு ஒரு மதர் ரோல் பண்றா கூட எனக்கு ஹீரோயின் பெருசா உங்களுக்கு மதர் பெருசான்னா மதர் இந்த இந்த கேரக்டருக்கு எனக்கு இதுதான் முக்கியமா தோணும். ஏன்னா என்னை படிப்படியா நான் வந்து வந்திருக்கிறதுனால இப்போ நான் மதரா, இப்போ நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸோ டுவெண்ட்டி இயர்ஸோ ஹீரோயினா பண்ண முடியாது.
மேம், ஏன் மேம் கதாநாயகி அப்படின்ற ஒரு விஷயம் வேணான்னு முடிவெடுத்தீங்க? அதுக்கு என்ன?
அதான் சொல்றேன், அதுக்கு நான் வந்து ஆக்டா இருக்க மாட்டேன் அப்படிங்கிறது. ஸோ அதான் சொல்ல, இப்போ கதாநாயகின்னா கண்டிப்பா எக்ஸ்போசிங் இருக்கும் கொஞ்சம். அதுக்கப்புறம் வந்து டோட்டலாவே என்னன்னா அதுக்கு ஒரு எனக்கு தெரிஞ்சு அதுக்கு ஒரு அதுல சக்சஸ் ஆகணும்னா சில குவாலிட்டிஸ் வந்து அந்த ஹீரோயினுக்கு இருக்கணும்.
Okay
so டோட்டலா not only கதாபாத்திரங்கள், இப்படி நமக்கு தகுந்த கதாபாத்திரங்கள் வந்தா பரவாயில்ல. சப்போஸ் நம்ம அதுல சக்சஸ் ஆகலைன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஒரு ஹீரோயினா வந்து அப்புறம் கேரக்டர் ஆர்டிஸ்ட் ஆக முடியாது அவ்வளோ சின்ன வயசுல.
okay okay
அதுக்காகவே நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்.
okay
so நமக்கு தகுந்த மாதிரி கதாபாத்திரங்கள் வருதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். எல்லாத்துக்கும் இப்போ வெஸ்டர்னும் நீ ரெடி, ட்ரெடிஷனும் நீ ரெடி, எல்லாத்துக்கும் நீ ரெடி ஆனாதான் உனக்கு வர படங்கள்ல உன்னோட லக்கு உனக்கு என்ன சக்சஸ்ங்கிறது கிடைக்கும்.
okay
but நான் இதுதான் பண்ணுவேன், நான் ட்ரெடிஷன் தான் பண்ணுவேன், நான் இதுதான் செய்வேன் அப்படிங்கிற அது வந்து நீ நீ அவ்வளோ கட்டுப்பாடு வைக்கும் போது உனக்கு வர வாய்ப்பு பொறுத்து தான் இருக்கு உன்னோட கெரியர்.
okay
அது வந்து எனக்கு சரியா வேண்டாம், நம்ம கேரக்டர் ஆர்டிஸ்டா இருப்போம். அது அட் the same time இந்த ஹீரோயின் டேஸ்ட் வந்து நம்ம சீரியல்ல பார்த்துட்டோம்.
okay ஏன்னா நீங்க படங்கள்ல நடிச்சிட்டு இருக்கும் பொழுதே நீங்க சைட் பை சைட் சீரியல்லையும்.
ஸோ ஹீரோ ஹீரோ வந்து படங்கள் எல்லாம் ஹீரோ ஓரியன்ட், சீரியல்ஸ் எல்லாம் ஹீரோயின் ஓரியன்ட்.
ஆமா, ஹீரோயின் ஓரியன்ட்.
ஸோ அதை விட பத்து மடங்கு டைலாக் பேசிட்டோம், அதை விட பத்து மடங்கு பெர்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஸோ எல்லா விதமான ஒரு எக்ஸ்பிரஷன்ஸு நமக்கு இப்படி சின்ன திரை வழியா கிடைக்கும் போது எக்ஸ்பிரஷன் எங்க இருந்தாலும் ஒண்ணுதான்.
ஓகே.
என்ன இதுல ஒரு பிரிஸ்கா இருக்கும், அதுல கொஞ்சம் எலாபரேட் ஆகி காமிக்கும். ஸோ இதுதான் வித்தியாசம் தவிர பெருசா வந்து எனக்கு சினிமா அப்படி சீரியல் அதான் சொல்றேன், அந்த வித்தியாசம் பார்க்க முடியல. அதனாலதான் எனக்கு அந்த அந்த லாஸ் ஆயிட்டோம், ஹீரோயினா நம்ம பண்ணல, அதுல ரொம்ப லாஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கறது தெரியல.
சினிமால எப்படி உங்களுடைய அறிமுகம் வந்து ஒரு பெரிய பெரிய லெஜெண்டரி கூட ஸ்டார்ட் ஆச்சோ அதே மாதிரிதான் உங்களுக்கு சீரியல் மர்ம தேசம்ல வந்து அந்த கவிதாலயா ப்ரொடக்ஷன்ஸ்ல வந்து நிறைய லெஜெண்டரி ஆக்டர்ஸ் வந்து நடிச்சிருந்தாங்க.
ஆமா. உம் அதுதான், அப்படி வரும்போது ஒவ்வொரு ப்ரொடக்ஷன் நம்மளை கூப்பிடும் போது okay this is our my success அப்படின்னு தான் நினைப்பேன்.
ஸோ நீங்களும் ஒண்ணா.
ஒரு சின்ன கேரக்டரா வந்தாலும் ஒரு பெரிய கேரக்டரா வந்தாலும் ஒரு நல்ல கம்பெனிலேருந்து எனக்கு வாய்ப்பு வரும்போது this is my plus. இந்த ஏஜ்ல ஒரு twenty years twenty five years this is my plus. Okay, நமக்கு நல்ல ப்ரொடக்ஷன்லேருந்து வருது. அது கேரக்டர் அவங்க இஷ்டம், நம்ம பொறு பண்ணது பொறுத்து தான் அது டெவலப் ஆகுறது, டெவலப் ஆகாதது கூட இருக்கும்.
ஆக்சுவலா மர்மதேசம் வந்து இன்னைக்கும் தேடி போய் பார்க்கக்கூடிய ஒரு சீரியல் அது.
ஆஹ் அதான் அப்போ நான் ஆக்சுவலா தெலுங்கு பண்ணிட்டு இருந்தேன். தெலுங்கு பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு அப்போ மர்மதேசத்துக்கு நிறைய டேஸ் கொடுக்க வேண்டியது வரும்.
ஓகே
ஏன்னா அவர் வந்து ஃபுல் டே எடுத்தாவே ரொம்ப கம்மியான டியூரேஷன் தான் வரும். ஏன்னா எல்லாம் பக்காவா எல்லாம் பர்ஃபெக்டா வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ அவர் வந்து ரொம்ப டைம் எடுத்து பண்ணுவார், நிறைய டேஸ் கொடுக்க வேண்டியது இருக்கும். என்னால் அந்த அளவுக்கு கொடுக்க முடியல.
ஓகே
ஸோ கொடுக்க முடியாததுனால கூட என்னோட கேரக்டர் வந்து, ஆனாலும் என்னோட கேரக்டர் எடுக்காமே இருக்க முடியல.
ஓகே
ஸோ வேற யாரோ போட்டு பண்ணிடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கல. சரிம்மா நீ வருது வா, நீ எடுக்கிறத எடுத்துப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெலுங்குலையும் இதுலயும் காம்பன்சேட் பண்ணி என்ன அந்த கம்பெனியில நடிக்க வச்சு எனக்கும் அந்த அதோட பெருமை எனக்கும் சேர வச்சாங்க அவங்க.
ஏன்னா அதுல டெல்லி கணேஷ் சார் நடிச்சிருப்பாங்க, மோகன் ராமன் ராமன் சார் நடிச்சிருப்பாங்க.
அதான் அதுதான் சொல்றேன், அவங்க எல்லாம் நடிக்க நான் நினைச்சேன் நிறைய நாள் தேவைப்படுது, இது நம்மளால பண்ண முடியாது போல இருக்கு. இல்ல சார் எனக்கு தெலுங்கு கிளாஷ் ஆகுது, நீங்க மாசம் ஃபுல்லா பொள்ளாச்சியிலேயே இருக்க சொல்லுங்க, ஃபுல் பொள்ளாச்சி தான் அந்த ஷூட்டு, பொள்ளாச்சியில இருக்க சொல்றேங்கன்ட்டு.
ஓகே
சரிம்மா நீ போயிட்டு எப்ப எப்ப வரையோ வா ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரத்னா கேரக்டர் வந்து அப்பப்போ இருக்காது. இல்லைனாலும் அதோட ரீசன் என்னன்னா நான் தெலுங்குல பிஸியா இருந்திருப்பேன்.
ஓகே
ஸோ சில நேரத்துல வந்து அந்த கேரக்டர் வந்து இருக்காது. ஆனாலும் பரவாயில்ல நான் பாத்துக்கிறேன், நீ எப்போ கொடுக்குறியோ அப்போ கொடு அப்படின்னு அவர் தான் காம்ப்ரமைஸ் பண்ணி எடுத்தார்.
ஓகே. ஸோ அப்போ அது அந்த சீரியல்ல நடிச்சபோது தெலுங்குல அதே சைடு நடிச்சு சரத்பாபு சார் கூட நடிச்சிருந்தீங்க.
ஆமா ஆமா, சரத் பாபு பிரியங்கா ரோல் அந்தரங்காலுன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல, அது எனக்கு ஃபர்ஸ்ட் தெலுங்கு சீரியல், அதுலயும் சூப்பர் ரோல், அதுல அரகண்ட். இதுல வந்து எப்படி குத்து வழக்கா பார்த்தாங்களோ அது வந்து டோட்டலி நெகட்டிவ் ரோல்.
ஆமா, உங்களை
ஆஹ் தெலுங்குல தமிழ்ல வந்து எனக்கு எல்லாமே வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் கேர்ள் தான் ஃபர்ஸ்ட்ல இருந்து வந்துட்டு இருந்தது. ரொம்ப அரகண்டா வந்து ஓப்பனிங் வரல. ஆனா தெலுங்கு ஃபர்ஸ்ட் நான் பண்ணது வந்து அரகண்டான ரோல், சரத் பாபு சாரோட பொண்ணு, பொண்ணு இல்ல அவர் எங்களுக்கு வேலைக்காரன், என்னோட அப்பா அவரோட கையில ஒப்படைச்சிட்டு போவார். ஸோ அது வந்து சாக்கா வச்சுட்டு அவர் எப்பவுமே என் கண்ணுக்கு வேலைக்காரன் தான். ஸோ அதனால அவரோட பேச்சு நான் மதிக்கணுங்கிறது என்னோட மைண்ட்ல இருக்காது. ஸோ ஆரகண்டா இருப்பேன்னு அதுவும் தெலுங்குல நல்லா ஹிட் ஆகி எங்க போனாலும் பிரியங்கா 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 அந்த டை அந்த கதாபாத்திரத்து ரோலோட தான் என்னை கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து தெலுங்குலையும் பாசிட்டிவா வந்திருக்கு.
தமிழ்ல ஃபுல் பாசிட்டிவாக தான் வந்திருக்கு. அப்புறம் ஹீரோயின் பண்ணும்போது ஆப்வியஸ்லி அப்போ வந்து பாசிட்டிவ் தான் இருக்கணும்.
ஓகே
ஹீரோன்னு ஹீரோயின்னா பாசிட்டிவ் தான் இருக்கணும். அப்படிதான் தொடங்குச்சு எல்லா சீரியல்ஸ் அப்படிதான்.
ஓகே.
அப்புறம் பாசிட்டிவோட தான் போயிடுச்சு.
ஸோ இதுக்கப்புறம் தான் தமிழ்ல வந்து லீட் ரோல் எடுத்து நீங்க நிம்மதின்ற சீரியல் வந்து ஸ்டார்ட்.
ஆமா, அது ஏவிஎம் அவங்க ஃபர்ஸ்ட் ஏவிஎம் பெண்ணின் கதை தெலுங்குல பண்ணேன் நான். ஏவிஎம் பெண்ணின் கதையில செகண்ட் லீட் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் ஏவிஎம் அவங்க அடுத்த சீரியலுக்கு இந்த பொண்ணு வந்து ஹீரோயினா போடலாம் அப்படின்னு சொல்லி தான் நிம்மதி கொடுத்தாங்க. நிம்மதி ஃபர்ஸ்ட் ஹீரோயினா பண்ணும்போது அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்ச நாலஞ்சு மெகா ஹீரோயினானே பண்ணிட்டேன் அதே பேனர்ல.
மலர்கள், பைரவி.
மலர்கள், சினி டைம்ஸ், நிம்மதி, நாணயம், வைர நெஞ்சம், அதுக்கப்புறம் உறவுக்கு கை கொடுப்போம்.
ஓகே.
ஸோ டோட்டலாகவே கடைசியில் வந்து இன்னொன்று விஜய் ராஜ்காந்த் நானும் பண்ணோம். ஸோ எல்லாமே வந்து ஒரு இந்த ப்ராஜெக்ட் முடிச்சு அடுத்த ப்ராஜெக்ட் இந்த அப்புறம் என்ன சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி எல்லாரும் ஏவிஎம் ஆர்டிஸ்ட்ன்ட்டாங்க. ஏவிஎம் ஆர்டிஸ்ட் ஏன்னா ஒன்று முடிச்சு ஒன்று ஒன்று முடிச்சு ஒன்று அவங்களே எனக்கு கொடுக்கும்போது அப்புறம் சைமன் டென்னிஸை மலையாளத்துல பண்ணிட்டு இருந்தேன். மலையாளம் ஒரு டென் இயர்ஸ் வந்து ஹீரோயினாவே பண்ணிட்டு இருந்தேன்.
பட்டு சாரி அப்படின்னு முன்னாடி.
பட்டு சாரியோட முன்னாடியே ஆல்மோஸ்ட் நான் வந்து ஸ்ரீராமன் ஸ்ரீதேவின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மலையாளம், அதுக்கப்புறம் ஸ்திரீ ஜென்மம், ஸ்திரீ ஜென்மத்துக்கு அப்புறம் நிறைய நான் வாத்சல்யம், அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மெகா பண்ணிட்டேன்.
ஓகே
ஸோ எனக்கு த்ரீ லாங்குவேஜ் கவர் பண்ண முடிஞ்சது. அங்கே போனால் என்ன மலையாளி தான் நினைச்சாங்க அவங்க. யாரும் என்னை வந்து என்னோட ஹேர் ஆகட்டும் என்னோட இதாகட்டும், ஸோ அவங்கள எல்லாரும் மலையாளி பொண்ணு அப்படி என்ன அவங்க வீட்டு பொண்ணாவே என்னை அக்செப்ட் பண்ணாங்க.
ஓகே.
அது ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ அவங்களும் அக்செப்ட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு ten years more than ten years நான் ரெகுலராக மலையாளம் பண்ணிட்டு இருந்தேன்.
மேம், ஆக்சுவலா தமிழ், தெலுங்கு, மலையாளம் இப்படி மூணு லாங்குவேஜ்லயே வந்து கிட்டத்தட்ட நீங்க வரிசையா
அதனால தான் அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ண முடியல.
ஓகே
இப்போ எப்போ நம்ம சீரியல்ல பிஸி ஆயிட்டோமோ இங்க நம்ம இல்லைன்னா வேலைக்காகாது, டெலிகாஸ்ட் ஆகணும்.
ஓகே.
நிறைய தெலுங்கு படம் வந்தது. அப்புறம் கூட எனக்கு தெலுங்கு படம் அவங்க கேட்கும் போது எல்லாமே ஆஹ் இல்லைங்க நான் அங்க இருக்கேன், கேரளால இருக்கேன், இல்லை என்னமா எப்ப பார்த்தாலும் சீரியல்ஸ். அப்புறம் நிறைய வாட்டி என்ன கேட்டாங்க, நீ சீரியல்ஸ் விட்டுட்டு வந்துரு படத்துக்கு அப்படின்னு. ஆஹ் சீரியல் படத்துக்கு போனோம்னா ஒரு கேரக்டர், அதுக்கப்புறம் சக்சஸ் தெரியல, பட் இது வந்து சைன் பண்ணிட்டோம், இது வந்து முடி நம்ம முடிச்சிட்டு அந்த முடிவு எடுக்கிறதுக்குள்ள இன்னொரு ப்ராஜெக்ட் வந்துருது, கண்டினியூஷனா வந்துட்டு இருந்தது.
ஆமா, அது ஒரு கண்டினியூட்டி இருக்கும் நமக்கு.
அந்த யோசிக்க டைம் கூட கொடுக்கல சீரியல் எனக்கு. ஸோ உடனே உடனே நான் வந்து கமிட் ஆயிட்டேன்.
சினிமாவை விட சீரியலுக்கு வந்து டைம் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ரொம்பவே இம்பார்ட்டண்டா இருக்கும்ல மேம். ஒரு சீன் எடுக்க போறாங்கன்னா கண்டிப்பா நம்ம அந்த இடத்துல இருந்தாகணும், அது கண்டிப்பா போகும்.
ஆஹ் ஆஹ் அதுதான் சொல்றேன், அதான் ஹீரோயினா பண்ண
எப்படி மேம் இத்தனை லாங்குவேஜ்ல எடுத்துக்கிட்டு நீங்க இதெல்லாம் எப்படி மேம் கரெக்டா மேனேஜ் பண்ணி?
டே அவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா டைம் அவங்களது தானே.
ஓகே
இப்போ டேஸ் நம்ம கொடுத்துட்டோம்னா, இப்போ ஒரு டென் டேஸ் சீரியல் கொடுத்துட்டோம்னா இந்த டென் டேஸோட டைம் அவங்களது தான், நம்ம வேற எதுவும் போக முடியாது.
ஓகே ஓகே.
நம்ம படத்துக்கோ இல்லை எங்கேயுமோ போக முடியாது.
ஓகே.
ஸோ அவங்கள கேட்டுதான் போகணும். டோட்டலாவே ஏதாவது ஒரு டேட் வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் ஏதாவதுன்னா கூட நம்ம அவங்கள தான் கேட்கணும். எனக்கு அந்த வீட்டில் இந்த டேட்ல எனக்கு ஒரு விசேஷம் இருக்கு, நீங்க விட்டு கொடுங்க, டைம் கொடுங்க, அவங்க தான் கேட்கணும். ஸோ டேல மேனேஜ்மெண்ட்ங்கிறது ஒன்றும் இருக்காது. ஒன்ஸ் ஒரு டேட் கொடுத்துட்டோம்னா அந்த டேட் அவங்களுக்கு தான் இருக்கும்.
ஸோ இப்போ நீங்க இத்தனை சீரியல்கள் நடிச்சிருக்கீங்க, உங்களுக்கு மனசுக்கு நெருக்கமானது இன்னைக்குமே எனக்கு இந்த கதாபாத்திரம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஹீரோயினா பண்றவங்களுக்கு எல்லா கதாபாத்திரம் அவங்களுக்கு நெருக்கமானது தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ வேரியேஷன்ஸ் இருக்கும். ஒரு ஸ்டோரியை எடுக்கும்போது ரைட்டர்ஸ் ஆகட்டும் எல்லாரும் உட்கார்ந்துட்டு ஒரு ஸ்டோரி, இப்போ கயல் இருக்கு, கயலோட ஸ்டோரி அப்போ அவங்களே யாரடி மோகினி பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு அது அவங்களுக்கு கதாபாத்திரம் மனசுக்கு பிடிச்சதா இருக்கும், இதுக்கு இது. ஸோ ஹீரோயினா பண்ணும்போது எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ ஹீரோ எந்த ஒரு கதாபாத்திரத்தையும் இது எனக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஏன்னா அவ்வளோ வேரியேஷன்ஸ் இருக்கும் ஒவ்வொரு கதையிலையும். ஒவ்வொரு பெண்ணு பின்னாடி இப்போ வந்து ஒரு காலேஜ் கேர்ள்னா ஹீரோயினா அந்த காலேஜ் கேர்ளுக்கு உண்டான ஒரு எமோஷன்ஸ், ப்ராப்ளம்ஸ், சர்க்கம்ஸ்டன்ஸ் எல்லாமே இருக்கும். ஒரு ஹவுஸ் ஒய்ஃப்னா அவங்களுக்கு உண்டானது இருக்கும். இன்னைக்கே ஒரு மதர் ரோல் பண்றா கூட எனக்கு ஹீரோயின் பெருசா உங்களுக்கு மதர் பெருசானா மதர் இந்த இந்த கேரக்டருக்கு எனக்கு இதுதான் முக்கியமா தோணும். ஏன்னா என்னை படிப்படியா நான் வந்து வந்திருக்கிறதுனால இப்போ நான் மதரா, இப்போ நான் வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸோ டுவெண்ட்டி இயர்ஸோ ஹீரோயினா பண்ண முடியாது.
கண்டிப்பா பண்ணுங்க.
ஸோ இப்போ எனக்கு நான் லவ் சீன்ஸோ எதுவும் பண்ண முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கேரக்டர் எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ எல்லா கேரக்டர்ஸுமே எனக்கு இது பெருசு அது கம்மியான்னு சொல்லவே முடியாது.
ஆனா எங்களுக்கு வந்து உங்களை மீனாகுமாரி மேம் அப்படின்னு சொல்லும்போது வைரநெஞ்சம் சக்தி கேரக்டர் வந்து மறக்கவே முடியல. உங்களை அவ்வளவு அழகா அந்த கதாபாத்திரத்தையும் ரொம்ப அழகா மெருகேற்றி காட்டியிருப்பாங்க.
ஆமா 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 அதுலயும் வைரநெஞ்சம் பண்ணும்போது அந்த சக்தி கேரக்டர் ரீச் ஆயிடுச்சு. பல மடங்கு நிம்மதியை விட பல மடங்கு எல்லா எல்லாரும் ஒரு கையில மாதிரி என்ன பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
கண்டிப்பா
ஆஹ் எப்போ இறங்கணும், எப்போ ஆமா எப்போ கோவப்படணும், எப்போ அடங்கி இருக்கணும், ஹஸ்பண்ட் கிட்ட எப்படி இருக்கணும், மத்தவங்க கிட்ட எப்படி, அதாவது ஒரு மேகசைன்ல கூட என்னை வந்து அந்த சாட்டையால் அடிக்கிற சீனு எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணி என்னை எழுதியிருந்தாங்க.
இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன் தான் நிறைய பெண்களுக்கு. Okay.
I felt so happy. அது வந்து அந்த சாட்டையால ஒரு சீன் வரும், மச்சினர் அடிக்கிறது.
ஆமா ஆமா ஆமா
அது வந்து இப்போதைக்கு எனக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஆர் சம்திங்ல எழுதியிருந்தாங்க அந்த ஆர்ட் ஆர்டிக்கல். எம்ஜிஆர் ஏதோ ஒரு படத்துல அப்படி அடிச்சிருந்தாரு தம்பிய, ஆஹ் அதே மாதிரிதான் ஆஹ் அதே மாதிரிதான் இதுல சக்தி வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரொம்ப நல்லா, அதாவது அந்த கம்பேரிசனே எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதாவது ஒரு ஹாப்பினஸ் கொடுத்துச்சு.
ஆமா ஆமா நம்ம வீட்டு பிள்ளைகள். ஓகே. ஸோ வெளியில போகும் பொழுது மக்கள் கொடுக்கக்கூடிய அந்த வரவேற்பு உங்களுக்கு எப்படி மேம் இருக்கும்? ஏன்னா மூணு லாங்குவேஜ்லயும் நீங்க அந்தந்த லாங்குவேஜோட பொண்ணாதான் நீங்க வந்து பார்த்துருப்பாங்க மக்கள்.
ஆமா, வெளியில போனா இப்போ நான் அழுதா அவங்க அழுதுருவாங்க. இப்போ வந்து எப்படின்னா அவங்க வீட்டு பொண்ணை என்னை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. சோட்டோட்டா வெளியில போனாலும் அதோ நம்ம வீட்டு பொண்ணு போகுது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் ஐடென்டிஃபை பண்ணி எல்லாரும் அவங்களும் நீங்க அதுல அதுல நல்லா பண்ணீங்கிறத நீங்க அப்படிதான் பண்ணிருக்கணும், நீங்க இப்படிதான் செஞ்சிருக்கணும், நீங்க நல்லா இது பண்ணீங்க அப்படின்னு எனக்கு அவங்க என்னோட கேரக்டர்ல அவங்க வாழ்ந்துருவாங்க.
ஆமா.
இப்ப நான் ஒரு அண்ணியா பண்ணும்போது அண்ணியா அண்ணி செல்ல எனக்கு ஃபேவர், ஒரு ஹீரோயினா பண்ணும்போது அக்காவா பண்ணும்போது அக்கா செல்ல எனக்கு ஃபேவர், இப்போ அம்மா செல்ல எனக்கு ஃபேவர்.
கண்டிப்பா. ஏன்னா அந்த காமாட்சி கதாபாத்திரம் அப்படியே வாழுது.
ஆஹ் ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாம் அந்த கேட்டகரி பீப்புள் எல்லாம் நமக்கு ஃபேவர்.
ஓகே.
ஸோ டோட்டலாவே இப்போ ஆப்வியஸ்லி எல்லாரும் பாக்குறது வந்து எல்லாரும் நல்லா பண்றீங்க அப்படிங்கிறது.
ஸோ ஹீரோயினா டிராவல் பண்ணிட்டே இருந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க அம்மாவா கதா வேடம் ஏற்றது வந்து சந்திரலேகா சீரியல்ல தான்.
ஆமா,
ஸோ அந்த வாய்ப்பு வந்து அம்மா வேடம் தான் நீங்க பண்ண போறீங்கன்னு பொழுது உங்களுக்கு எப்படி தோணுச்சு? நீங்க டக்குன்னு அக்செப்ட் பண்ணிட்டீங்களா?
அது கொஞ்சம் அம்மா என்னப்போ அம்மா நடுவுல ஹீரோயின் பண்ணிட்டேன். அதாவது ஏவிஎம்மோடது முடிஞ்சுது, மலையாளம் ஹீரோயினா பண்ணியிருக்கேன், முடிஞ்சுது. அப்புறம் யோசிச்சுட்டு இருந்தேன் ஒரு ஹீரோயின் சான்ஸ், அதாவது புது புது பொண்ணுங்க சின்ன பொண்ணுங்க வர ஆரம்பிச்சாங்க. நானும் எப்படி அதான் சொல்றேனே, எப்படி ஆக்செப்ட் பண்ணேன் அப்படிங்கிறது கூட ரொம்ப யோசிச்சு பண்ணலாமா வேணாமா அப்படி கூட கிடையாது. அவங்க எனக்கு கதை சொல்ற விதம் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க.
ஓகே.
சந்திரலேகா காலம் நீங்க தான் உங்க பசங்க தான், அதாவது நீ இப்போ டோட்டலா உங்களுக்கு பிறக்க போற குழந்தைங்க தான் ஆஹ் இது பண்ண போறாங்க, நீங்க தான் அதுக்கு வந்து பேஸ். நிஜமாவே பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஐநூறு எபிசோடு பேஸ்ட் ஆன் எம்ஏல தான் இருக்கும். நான் அந்த பொண்ணு இழக்கிறது, இந்த பொண்ணு இது பண்றது, அந்த பொண்ணுக்காக ஆயாவை இது போடுறது. ஸோ ஸ்டோரி வந்து இந்த மூணு பேருக்குள்ளேயே போயிட்டு இருக்கும். அதை சொல்லி சொல்லி என்னை வந்து அம்மா ரோலுக்கோ மாத்திட்டாங்க அவங்க.